ஆளுநரை வந்து டீ பார்ட்டிக்கே கூப்பிட்டாரு. நாங்கள் தான் முதல் முதல்ல எங்கள் தலைவர் தான் ட்வீட் எடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அவர் தான் அறிவிச்சார் நாங்கள் போகலைன்னு, புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிக்கிறோம்,
ஆனால் திமுக அடுத்து போச்சு, அங்கே போய் டீ சாப்பிட்டாங்க.
தலித் முதலமைச்சராக முடியாது, தலித்துகளுக்கான பொறுப்பு இருந்தாலும் அதிகாரம் கிடையாது அப்படின்ட்டு. இது எல்லாமே திமுகவோட ஏதோ ஒரு முரண் இருக்கிறதா தானே காட்டுது.
அந்த மாணவர்களுக்கு அவங்களை சார்ந்து நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, மாணவர்களுக்கு வந்து கல்லூரிகள், பள்ளிகள், அங்கே வந்து முருகக் கடவுளை பற்றியான கருத்துக்களை அதில் பரப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சரியா? அது முறையா? நீங்கள் இன்னைக்கு வந்து முருகக் கடவுளுக்கு பாட்டை போடுறோம்னு சொல்கிறீங்க, இல்லை பள்ளிக்கூடத்தை பாடம் நடத்துன்னு சொல்கிறீங்க. நாளைக்கு இயேசு நடத்துன்னு அவங்க கேட்பாங்களே, நாளைக்கு வந்து முகமதுடைய கோட்பாடுகளை பரப்புன்னு சொல்லுவாங்களே. அப்போ இதுலேயே நம்ம தேவையில்லாத ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்குறோம். இது தப்பு தானே? நீங்களே சொல்லுங்களேன். அதை எங்கள் தலைவர் கேட்கக்கூடாதா? அப்புறம் கூட்டம் இருந்தால் வாயடைச்சு அமைதியாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
கல்வி மூலமா வந்து இவங்க ஒரு விஷயத்தை ஒரு ரிலீஜியஸை திணிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு முரண் வருதுல்ல, அப்ப கூட்டணி உடையுமா? ஏன் வாழை படத்தை பாராட்டி mari selvaraj இல்லத்துக்கு போய் அவங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க தங்கலான் திரைப்படத்தை பாராட்டல, ரஞ்சித் அவர்கள்கிட்ட பேசல அப்படின்னு?
அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் எங்களுக்கு படத்தை போட்டு காட்டலை. படத்தை போட்டு காட்டுனதையும் பார்த்தா தானங்க நாங்கள் பாராட்டி சொல்ல முடியும். படத்தையே நான் பார்க்கல. இப்போ கூட உங்கள் தொலைக்காட்சி மூலமாக சொல்லுகிறேன். அப்பா தெரியுமா வரப்பா? எனக்கு தெரியும்பா அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அப்போ மேலே ஒரு கருத்து சொல்கிறாரு, இன்னைக்கு நான் இப்படிப்பட்ட திரைப்படங்கள்லாம் தைரியமாக எடுப்பதற்கு இவர் தான் காரணம். நீங்கள் என்னை பெத்தெடுத்த தகப்பனாக இருக்கலாம், எனது அறிவு தந்தை thirumavalavan தான்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேம்மா.
என்ன சிக்கல் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில
சிக்கலை நீங்கள் உருவாக்க பார்க்குறீங்க நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு கேள்வியே அப்படி இருக்கு, ஒரு சிக்கலுமே இல்லை. எங்கள் தலைவர் தெளிவாக நேற்று ஒரு விளக்கம் கொடுத்தாரு, சரியான விளக்கம்.
கொடுத்திருக்காரு? பட் நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தா சுமூகமா போற மாதிரி இல்லைல்ல.
அதாவது நீங்கள் எதை வச்சு கேட்குறீங்கன்னு என்னால் புரிய முடிகிறது. ஒரு சில நிகழ்வுகளில் வந்து எங்களுடைய நிலைப்பாடில் நாங்கள் உறுதியாக இருந்தோம். அந்த நிலைப்பாடு நீ நினைக்கிற மாதிரி இன்று நேற்று எடுத்ததில்லை. விடுதலை சிறுத்தை என்ற கட்சி 90களை உருவாக்கும் பொழுது, அதுவும் மதுரை மாவட்டத்தில் உருவாக்கும் பொழுது எந்த கொள்கை நிலைப்பாடோ அந்த கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து இன்று வரை ஒரு துளி கூட நாங்கள் மாறவில்லை. அதில் ஒரு விஷயம்தான், நீங்கள் எதுக்கு வரேன்னு எனக்கு தெரியுது, நானே சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை, உங்களுக்கு கஷ்டத்தை நான் கொடுக்கல. ஆளுநரை வந்து டீ பார்ட்டிக்கே கூப்பிட்டாரு. நாங்கள் தான் முதல் முதல்ல எங்கள் தலைவர் தான் ட்வீட் எடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு அவர் தான் அறிவிச்சார் நாங்கள் போகலைன்னு, புறக்கணிக்கிறோம்.
புறக்கணிக்கிறோம்.
இன்று நேற்றா இவ எப்போல்லாம் டீ பார்ட்டி கொடுத்தாலோ அப்போல்லாம் நாங்கள் போகலை. அது ஒரு நிலைப்பாடு.
திமுகவும் புறக்கணிக்கிறோம் தான் சொன்னாங்க.
அதுக்கு தான் நீங்கள் வர்றீங்க. நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு தெரிஞ்சிருச்சுல. ஆனால் திமுக அடுத்து போச்சு, அங்கே போய் டீ சாப்பிட்டாங்க, பன்னு சாப்பிட்டாங்க, காப்பி சாப்பிட்டாங்க அப்படின்ற வச்சு நீங்கள் கேட்குறீங்க. அது அவங்க கட்சியோட நிலைப்பாடு, இது எங்கள் கட்சியோட நிலைப்பாடு. ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை உண்டு, கோட்பாடு உண்டு, ஒரு கொடி உண்டு. அந்த ரீதியாக எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கூட்டணி என்று வரும் பொழுது அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
இல்ல, அரசு முறையா ஆளுநர்
எங்கள் தலைவர் நேற்று தெளிவாக சொன்னார், சொல்லிடுறாங்க. அப்போ நீ நல்ல கேள்வி. எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. ஓரளவிற்கு சமரசம் உள்ள சமூக நீதி, திராவிடிய கோட்பாடு, தலித்துக்கான பாதுகாப்பு, இந்த மையப்புள்ளியில தான் நாங்கள் மற்ற கட்சியை விட இந்த கட்சி தெளிவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. குறிப்பாக செயல்முறையில் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு பிசுறடித்தாலும் கூட கொள்கை ரீதியாக தெளிவாக இருக்கிறார் என்ற அந்த ஒற்றை காரணத்தினால தான் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். இப்போ நீ கேள்விகளை கேளுங்க, நீங்கள் பாட்டுக்கு.
இல்ல, அதுதான் அரசு முறையா டீ பார்ட்டியில போனது கூட விட்டுருங்க, நாணயத்துக்கு கூப்பிட, நாணய வெளியீட்டு விழாவில கூப்பிடாததை விட்டுருங்க. முத்தமிழ் மாநாட்டுக்கே தீர்மானங்களை எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இந்த நேரத்துல தான் ஒரு சலசலப்பு வருது, தலித் முதலமைச்சராக முடியாது, தலித்துகளுக்கான பொறுப்பு இருந்தாலும் அதிகாரம் கிடையாது அப்படின்ட்டு. இது எல்லாமே திமுகவோட ஏதோ ஒரு முரண் இருக்கிறதா தானே காட்டுது.
இல்லை, எந்த முரணுமே இல்லையே. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். மாநாடு அரசு நடத்துது, திமுக நடத்தவில்லை. அரசில் வந்து ஒரு அறநிலைத்துறை அப்படின்ற ஒரு இலாக்கா இருக்குது. அந்த இலாக்காவுடைய நோக்கம் என்ன? இருக்கின்ற தொன்மையான கோவில்களை பாதுகாப்பது, அதை முறைப்படுத்துவது, சரிப்படுத்துவது என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் முருகன் கடவுளுக்கு வந்து அவங்க வந்து ஒரு நிகழ்வு நடத்துகிறாங்க, அதில் தப்பு இல்லை. அந்த நிகழ்வு நடத்துறது தப்புன்னா எங்கள் தலைவர் முன்னாடியே சொல்லியிருப்பார். எங்கள் தலைவர் அதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற ஒன்றுமே இது இல்லை. அதில் ஒரு 12 தீர்மானங்களை அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதில் குறிப்பாக 8வது தீர்மானம் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த
5வது தீர்மானம் 12வது தீர்மானம் நினைக்கிறேன்.
5, 12, 8ன்னு நினைக்கிறேன், 3 தீர்மானங்கள். அது நார்மலானது தான். இப்போ நான் சொல்கிற வந்து நம்பர் மாறி இருக்கலாம், அதில் இருக்கிற அந்த மைய புள்ளியை சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாணவர்களுக்கு அவர்கள் சார்ந்து நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, மாணவர்களுக்கு வந்து கல்லூரிகள், பள்ளிகள், அங்கே வந்து முருகக் கடவுளை பற்றியான கருத்துக்களை அதில் பரப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது சரியா? அது முறையா? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரமே மதச்சார்பற்ற நாடு இந்தியா அப்படின்னு இருக்குது. இன்னும் திராவிடம் என்ற கோட்பாடுகளில் வந்து இவர் சொன்னதேன், யார் அறிஞர் அண்ணா சொன்னது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது அவங்க கட்சியோட நிலைப்பாடு. பெரியார் கூட கடவுள் இல்லை, கடவுளை வணங்குவன் அயோக்கியன் அவர் கருத்து. ஆனால் அதிலிருந்து மாறுபட்டு இவர்கள் ஓரளவுக்கு ஜனநாயகத்தோடு ராவா போகாமல் இந்த கருத்தை அறிஞர் அண்ணா சொல்றார். அப்போ அந்த கருத்தை ஒற்றி பார்க்கப்படும் பொழுது நீங்கள் இன்னைக்கு வந்து முருக கடவுளுக்கு பாட்டை போடுறோம்னு சொல்றீங்க, இல்லை பள்ளிக்கூடத்தை பாடம் நடத்துன்னு சொல்றீங்க, நாளைக்கு இயேசுவை நடத்துன்னு அவங்க கேட்பாங்களே, நாளைக்கு வந்து முகமதுடைய கோட்பாடுகளை பரப்புன்னு சொல்லுவாங்களே. அப்போ இதுலேயே நம்ம தேவையில்லாத ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்குறோம். இது தப்பு தானே? நீங்களே சொல்லுங்களேன். அதை எங்கள் தலைவர் கேட்கக்கூடாது. அப்புறம் கூட்டம் இருந்தால் வாயடைச்சு அமைதியாக இருக்கணும்னு சொல்கிறீங்களா? இதை நீங்கள் இப்படி கூட பண்ணிக்கலாம். இங்கே வந்து இன்னொன்று கமெண்ட்ஸ் எழுதுவாங்க, தோழமை சூட்டல் என்று கூட எண்ணிக்கொள்ளலாம். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் தோழமையோடு நாங்கள் சூட்டுவோம், தோழமை சூழல் நடத்துவோம். அவர் நிச்சயமாக அவர்கள் மாறும் வரை நாங்கள் போராடுவோம். இதில் மாற்றுக்கிறது நீ இதற்கு உடனே வந்து கூட்டணி சிக்கல்னா சரி, நீ உங்கள் கருத்துக்கே வருவோம். சிக்கலாயிட்டு யாரை நம்பி எங்கே போகிறது அதை சொல்லுங்கள். நீங்கள் முதல்ல எதிராளி யாரும் ஸ்ட்ராங்காக இருக்காங்களா சொல்லுங்கள். எங்களுக்கு என்ன வந்து இங்கே இருக்கு, திமுக, அதிமுக, எல்லாமே ஒன்று தான், ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள் அல்ல. எங்கள் தலைவர் பேசும்பொழுது அதிமுகவை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு டயலாக் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. ஆனால் அதிமுகவை விட திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்ற கோட்பாடோடு ஒரு கோட்பாட்டு யுத்தத்தை நடத்துகிறோம். அந்த கோட்பாட்டு யுத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறோம்.
இல்ல, அந்த கோட்பாடுக்கு தானே இப்போ ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுல பார்க்க முடியுது தீர்மானங்கள் மூலமா.
அப்ப இதை வந்து யாருங்க கேட்டிருக்கணும்? நீங்கள் எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்டிருக்க வேண்டும். இல்லை ஏன்னா ஏதாவது ஒரு கட்சி கேட்டிருக்கணும். யாருமே கேட்கலையே. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறது என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக நாங்கள் கூட்டணி இருந்தாலும் கூட உண்மையான ஒரு எதிர்க்கட்சியாக செயல்படுகிறோம். இன்னைக்கு நெறியாளராகிய நீங்களே முதலாக அந்த கேள்வி வைக்கிறீர்கள். அப்போ அந்த கேள்வி என்பது உங்கள் தனிப்பட்ட கேள்வி என்பதை விட இது மக்களுடைய ஒரு கேள்வியாக அமையலாம். அதனால எங்கள் தலைவர் அன்னைக்கு நேற்று விளக்கம் கொடுக்கிறார். ஒரு பேட்டியில் வந்து தெளிவாக சொல்கிறார், கூட்டணி என்பது வேறு, கொள்கை சார்ந்து நாங்கள் எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு என்பது வேறு.
இல்ல, கொள்கை ரீதியா தானே இங்க அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. மதசார்பற்ற கூட்டணி, சமூக நீதி கூட்டணி அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அந்த கொள்கை காரணமா தான் இந்த கூட்டணி இருக்கு. அந்த கொள்கையே வந்து மதசார்பற்று இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை உடையும் போது அந்த தீர்மானங்கள்ல கல்வி மூலமா வந்து இவங்க ஒரு விஷயத்தை ஒரு ரிலீஜியஸை திணிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு முரண் வருதுல்ல. அப்ப கூட்டணி உடையுமா?
முரண் இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. இது நட்பு முரண், இது பகை முரண் அல்ல. மோதல் ஒற்றுமை முரண்களின் இயல்பு. அந்த முரண்களே வளர்சிதை மாற்றத்தின் சிறப்பு. நீங்கள் ஒரு தவறு செய்துவிட்டால், தோழமையாக இருந்தால் கூட, கணவன் மனைவியோட குற்றம் வந்தாலும் கூட, கணவன் மனைவியிடம் சொல்லுவதும் மணவன் கணவிடம் சொல்லுவதும் இது வந்து ஒரு நட்பு சார்ந்த முரண் தானே. இதை நம்ம எப்படி பகை முரணாக எடுக்க முடியும்? இப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நிச்சயமாக அவர்கள் யோசிப்பார்கள். யோசித்த பிறகு அந்த கருத்திற்கு மாற்றத்துக்கு ஒரு தீர்மானம் தானே, அது ஒரு சட்டமாக அமுல்படுத்தலை.
அப்ப தீர்மானத்தை திமுக திரும்ப பெறுவாங்களா?
நிச்சயமாக இது மக்களின் குரலுங்க. இங்கே பாருங்க, இப்போ எங்களை விடுங்க, நான் கூட கூட்டணியில் இருக்கிற கட்சி. இப்போ வந்து ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் அறிக்கை, ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்துருக்கிறாரா? அது எங்கள் பொதுச்செயலாளர் கொடுத்த அதே கருத்தை ஒட்டி தான் அவர் கருத்து சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தோழர்கள், அப்போ இவர்கள் எல்லாருமே குரல் கொடுக்கிறோம். நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட கேட்கிறேன் நெறியாளர் அவர்களே, எதிர்க்கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பிஜேபி, பாமக, இன்னமும் நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்க்கிறோம் என்று சொல்லப்படுகின்ற சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் ஏன் வாயடைத்து கிடக்கிறார்கள்? அப்ப இதிலிருந்து உங்களுக்கு தெரியுதா, எங்களுடைய கொள்கை கோட்பாடு மக்களுக்கானது, சமூகத்திற்கானது.
ஆனா இந்த இடத்துல விசிகா மட்டும் இதை எதிர்க்கல, கம்யூனிஸ்டும் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னீங்களே. கம்யூனிஸ்ட் முத்தமிழ் முருகன் மாநாட்டை எதிர்க்கிறாங்க, விசிகா எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது அப்பதான் ஒட்டுமொத்த கூட்டணியிலையும் ஏதோ சிக்கல் இருக்கோ. காங்கிரஸ் இதை பத்தி இன்னும் பேசவே இல்லை, காங்கிரஸ் அமைதியா இருக்காங்க தமிழக காங்கிரஸ் போது தான் அந்த சிக்கல் எழுதோ.
இல்லை, இது வந்து நீங்கள் எப்படி சிக்கல் என்று சொல்லுகிறீர்கள் எனக்கு புரியவில்லை.
இது சிக்கலே இல்லை. நாங்கள் எங்கள் கருத்தை சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த கருத்திற்கு நிச்சயமாக அவர்கள் செவி சாய்ப்பார்கள், அந்த தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்வார்கள். அது மட்டும் அல்லாது நாங்கள் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். கூட்டணி இருந்தாலும் கூட வரவு செலவு பார்க்காமல், எந்த வகையான நாங்கள் பயமாம் கொள்ளாமல் தைரியமாக தானே பேசுகிறோம். அதனால் வந்து எங்களை நீங்கள் பாராட்ட வேண்டும். டக்கு நேரடியாக சிக்கலா என்று நீங்கள் கேட்கக்கூடாது. இப்போ நான் திருப்பி ஏன் அந்த குடும்பத்தை வச்சு பேசுகிறேன்? ஒரு குடும்பம் தான் சமூகம், சமூகம் தான் அரசியல். ஒன்றோடு ஒன்று பிணையப்பட்டு கணவனுக்கு மனைவிக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது மனைவி வந்து அமைதியாக இருப்பது நாகரிகமா? அப்போ அந்த மனைவி கேட்கணும்ல, நீங்கள் ஏங்க அப்படி செய்கிறீங்க, தப்புங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்போ அதுக்காக ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆயிடுவான்னு எப்படி சொல்ல முடியும்? கேட்டதுமே கணவன் வந்து ஆமாங்க நான் செஞ்ச தப்பு, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் ஒழுங்காக செயல்படி வர்றதான மனிதனுடைய மாண்பு, அது மனிதனுடைய ஒரு செயல்பாடு தானே. நீங்கள் அதுக்காக சிக்கலை உருவாக்கி விட்டுறாங்க நீங்கள் பாட்டுக்கு.
புரியுது. அண்ட் இன்னொரு விஷயம், thirumavalavan அவர்கள் நேத்து கொடுத்த பிரஸ் மீட்ல பேசும்போது செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஏன் vaazhai படத்தை பாராட்டி mari selvaraj இல்லத்துக்கு போய் அவங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க தங்கலான் திரைப்படத்தை பாராட்டல, ரஞ்சித் அவர்கள் கிட்ட பேசல அப்படின்னு.
ம் ம் அதுக்கு தலைவரே பதில் சொல்லியிருப்பாரு. நீங்கள் இதை மட்டும் ஒன்றை மட்டும் கேட்டு நீங்கள் வந்து அதை பிரச்சனை வரக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்களா, vaazhai என்ற திரைப்படத்தை, அதான் vaazhai என்ற திரைப்படத்தை அன்பு தம்பி mari selvaraj அவர்கள் அழைத்து காட்டுகிறார்.
பிரச்சனை வழக்குல அப்படி ஒரு கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டாங்கன்னு நான் சொன்னேன்.
அவர் எனக்கு தான் முத முத ஃபோன் பண்ணார். என்னுடைய நண்பர், நெருங்கிய தோழர். அண்ணன் என் தலைவரை பார்க்குற மாதிரி இருக்குன்னே பார்ப்பாரான்னு, இதாங்க தலைவருடைய நம்பர், நீ நேரடியாகவே பேசிக்கிறீங்க அப்படின்னு நான் தான் கொடுத்தேன். அப்புறம் தலைவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் உடனே வந்து படத்தை போட்டு எங்கள் தலைவர் காட்டினார். படம் போட்டு அன்னைக்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் தலைவர் அவர் வீட்டுக்கே சென்று அவரை பாராட்டினார் பாராட்டினார் என்று செய்தி சொல்லுகிறார்கள். அது பாராட்டுக்கள் தான், ஒன்றும் தப்பு இல்லை. அன்னைக்கு வந்து படம் பார்த்த அன்னைக்கே அவர் எங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறாரு, அன்னை இத்தனாம் தேதி படம் வெளியிடுகிறேன், அதே நாள் நீங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் குழந்தைகள், எங்கள் மனைவி, எங்கள் அம்மா அப்பாலாம் பார்க்கணும்னே, அப்படியே மதிய சாப்பாடு சாப்பிடணும்னே அப்படின்னு கேட்குறாரு. அவர் கேட்டதின் பிரகாரம்தான் எங்கள் தலைவர் அவர் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டில் சென்று பேசுகிறார். பேசும்பொழுது எங்கள் தலைவரை வந்து அவங்க அப்பாட்ட அறிமுகப்படுத்தி வைக்கும்போது எப்படி அறிமுகப்படுத்தி வைக்கிறார், அப்பா தெரியுமா வரப்பா, எனக்கு தெரியும்பா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்போ மேலே ஒரு கருத்து சொல்கிறாரு, இன்னைக்கு நான் இப்படிப்பட்ட திரைப்படங்கள்லாம் தைரியமாக எடுப்பதற்கே இவர் தான் காரணம். நீங்கள் என்னை பெத்தெடுத்த தகப்பனாக இருக்கலாம், எனது அறிவு தந்தை thirumavalavan தான் அப்படின்னு சொன்னார்.
Mari Selvaraj.
ஆனால் மாறி சொல்ல அன்றைக்கி நான் போக முடியல, எனக்கு வேறு வேலை இருந்துச்சு. நான் சொல்லிட்டு அடுத்து நம்ம சந்திப்போம்னு சொல்லிட்டு, ஆனால் அங்கே நடந்த நிகழ்வுகளை தலைவர் இன்னும் பரிமாறிக்கொண்டார், mari selvaraj அவர்களும் பரிமாறிக்கொண்டார். இதுதான் உண்மை. இது முடிஞ்சிருச்சா? அதே மாதிரி இந்த மாரி செல்வராஜை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் யார் என்றால் அவர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித். ஒரு நாள் இருக்கும்போது நம்ம சந்திக்கிறார். இவர் யாருன்னு தெரியுதான்றார். யாருன்னு தெரியல எனக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு இடத்துல வண்டியில் போகிறேன், 3 பேருமே. பாருன்னா அடுத்த மாதம் பெரிய ஆள் ஆயிடுவார் அப்படின்றாப்புல. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போதான் அந்த படம் வந்து பரியேறும் பெருமாள் எடுத்து ரெடியாக இருக்குது. ஆனால் அதுக்கு எடுத்து பாருங்க. அப்பயே சொன்னார், இப்போயே பார்த்துக்க, பேசிக்க, போட்டோ எடுத்துக்க. பார்க்கும்போது நான் அவரை பார்க்குறேன். பார்த்த பிறகு இவர் வந்து அடுத்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக வந்துடுவார், ஒரு சிறப்பான படத்தை எடுத்திருக்கிறாரு, இவர் தான் mari selvaraj அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அப்புறம் நாங்கள் ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுட்டு பேசிட்டு ஒரு இது பண்ணுறோம். அதே மாதிரி படம் வருது, மாபெரும் வெற்றி பெறுகிறது. அப்போ நானே நேரடியாக அலுவலகத்திற்கு கலை இயக்குனர் ராமலிங்கம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அழைத்து போய் அந்த வாழ்த்து தெரிவிக்கிறோம். அப்போ தான் அவர் அடுத்த இரண்டாவது படத்திற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு நெருக்கமானவராக உருவாக்கியவர் யார் என்றால் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் தான். அவருக்கே படம் கொடுத்தவர், எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சவர். ஃபர்ஸ்ட் படம் அவருடைய படம் தான், தயாரிப்பு தானே.
ஆமா ஆமா.
அவர் நெருக்கமாக இருக்கிற அன்பு தம்பி ரஞ்சித் அவர்கள் எங்களுக்கு படத்தை போட்டு காட்டலை. யதார்த்தமான விஷயம் தானே. இப்போ அவரே ஃபோன் பண்ணி அந்த தலைவர்கிட்ட சொல்லுங்கள் படத்தை போட்டு காட்டுறது இருந்தால் நிச்சயமாக நாங்கள் போயிருப்போம். படத்தை போட்டு காட்டி பார்த்தா தானங்க நாங்கள் பாராட்டி சொல்ல முடியும். படத்தையே நான் பார்க்கல. இப்போ கூட உங்கள் தொலைக்காட்சி மூலமாக சொல்லுகிறேன், படம் வந்துருச்சு, சூப்பராக இருக்குது, நாங்கள் பாராட்டி இருக்கிறோம், நல்லா தான் இருக்குது. நீங்கள் நாளை கூட போடணும்னு சொன்னீங்கன்னா எங்கள் தலைவர்கிட்ட சொல்லி அழைத்து வந்து நாங்கள் படத்தை காட்டுறோம். எங்கள் தலைவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவர் இவர் எவரையும் பார்க்க மாட்டார். எல்லாருமே கலை இயக்குநர்கள் தான், இந்த மக்களுக்காக உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த இயக்குநர்கள் தான். அப்படி தான் பார்ப்பார். ஏன் இப்போ அண்ணன் இவர் இருக்கார் வெற்றிமாறன், அவர் கூட ஒரு படத்தை வந்து இப்போ இன்னும் சொல்லப்போனால் அதையும் சொல்கிறேன், விடுதலைன்ற படம் வருவதற்கு முன்னால் சில கருத்துக்களை எங்கள் தலைவரிடம் வந்து உட்கார்ந்து பேசுகிறாரு.
ம்
சென்சாருக்கு அனுப்புவதற்கு முன்னாடியே. அப்போ நான் அங்கே இருந்தேன், சில விஷயங்கள்லாம் கேட்டுக்கிறாரு. ஏன்னா எங்கள் தலைவருக்கு வந்து நேரடியாக எங்கள் தலைவருடைய ஒரு முக்கியமான ஒரு வழிகாட்டி தான் தமிழரசன், தமிழ் தேசிய போராளி.
ம்
அவருடைய கதை சார்ந்து இது இருப்பதால் அது சில விஷயங்கள்லாம் கேட்குறாரு. அது மாதிரி கேட்டால் எங்கள் தலைவர் சொல்லக்கூடியவர் தான். இவர் போட்டு காட்டலைங்க. போட்டு காட்டாமல் நாங்களாக டைலாக் பேச முடியுமாங்க?
ம்
இப்போ நம்ம போய் பார்ப்போம் படத்தை, ஒன்றும் பிரச்சனை, நமக்கு டைம் நிறையா இருக்குது. அவருக்கு எங்கே டைம் இருக்குது தலைவருக்கு? ஒவ்வொரு வினாடிகளும் ஒவ்வொரு மணித்துளிகளும் அவர் தொடர்ந்து மக்களுக்காக பாடுபட்டு கொண்டு தானே இருக்கிறாரு. அப்போ அவர் கூப்பிட்டு படத்தை போட்டு காட்டினாரு, நாங்கள் படத்தை பார்ப்போம். வீட்டுக்கு கூப்பிட்டாருனால வீட்டுக்கும் போவோம். எங்களுக்கு அதெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை, எதுவும் இல்லை. நிச்சயமாக அவர் செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, இதுல எந்த முரணும் கிடையாது. ஆனா
இல்லை இல்லை, அதான் இல்லை, இப்போ நான் கேட்டதில்லை, நீங்களே சொல்லி ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன்.
இல்ல தெரியல. அப்புறம் ஏன் அந்த ஒரு கம்பேரிசன் வருது? ரஞ்சித் அவர்கள் அப்படின்னாலே thirumavalavan அவர்கள் எதிர்ப்பாரு, விசிகவினர் எதிர்ப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து தொடங்குச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது வேற எங்கேயோ இருந்து தொடங்கியிருக்கு, எங்கள்கிட்ட இருந்து தொடங்கலை. நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் தொலைக்காட்சி மூலமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அழைத்தால் நாங்கள் படம் வந்து பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னா தலைவர் தனியாக போய் தேட்டர்லாம் போய் படம் பார்த்ததே இல்லை. யாராவது அப்படி கூப்பிட்டானா போவார். அதுக்கு இன்னொரு கருத்து நான் சொல்கிறேனே, அது வந்து இப்போ இது வந்து ரொம்ப நுட்பமானது. இதை வந்து நீ இன்னும் எவ்வளோ எதிர்ப்பை உருவாக்குனாலும் எனக்கு கவலை இல்லை. இதற்கு முன்னால் காலா என்ற ஒரு திரைப்படம் வந்துச்சா? யார் படத்துடைய இயக்குனர்?
ரஞ்சித்.
ரஞ்சித். அந்த படத்தை இயக்குனர் ரஞ்சித் போட்டு எங்களுக்கு காட்டவில்லை. நல்லா கேட்டுக்கிறீங்க, அவர் காட்டலைங்க. அந்த படத்துடைய கலை இயக்குனர் அவர் படத்தை வந்து எங்களுக்கு போட்டு காட்டினார். தலைவர் அழைத்து வர முடியுமான்னு என்கிட்ட தான் கேட்டார். நான் சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மை, நீ அவங்கள கேட்டுக்கலாம். நான் அண்ணன்ட்ட சொல்கிறேன். அப்போ அண்ணன் சொல்கிறார், படத்தோட இயக்குனர் யாருப்பான்னு கேட்குறாரு. ரஞ்சித் ஏப்பா அந்த தம்பியை கூப்பிடாம இந்த தம்பி கூப்பிடாம போகலாமா அப்படின்போது நான் சொன்ன வார்த்தை, அண்ணன் படத்தை இயக்கியிருப்ப வேண்டும் என்றால் ரஞ்சித்தாக இருக்கலாம், கலை இயக்குனர் நமது நண்பர். இன்னமும் சொல்ல போனால் அவர் காலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்.
ஆரம்ப காலகட்டம் கட்சியை ஆவதற்கு முன்னாலே அது தலித் பேந்தர் இருந்துச்சு, அந்த காலகட்டத்தில் கட்சியில் இருந்தவர். அப்போ அவர் வந்து கூப்பிடுறாருன்னா நம்ம அவருக்கு ரெஸ்பான்ஸ் போகணும்னு சொன்னதுமே அடுத்த நிமிடமே வந்தார் ஸ்பாட்டுக்கு. வந்து படத்தை பார்த்தாரு, பாருங்க இருக்கும் பாருங்க காலா படத்தை பற்றி என்ன அப்போ வெளியில் வந்து சொல்லுவார், படம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு வெளியில் பேட்டியை கொடுப்பாரு. அப்போ இதெல்லாம் செய்யும் பொழுது அவர் படம் போட்டு காட்டவில்லை என்றால் நீங்கள் அவரை தானங்க கேட்கணும். அதே இப்போ ஓப்பனாக உங்கள் தொலைக்காட்சி மூலம் சொல்கிற படம் வந்து இப்போ இந்த 15 நாள் ஆயிடுச்சா, அப்போ இப்போ போட சொல்லுங்கள், நீங்கள் கூட ரெடி பண்ணுங்க, பேசி சொல்லுங்கள், எந்த முரணும் இல்லை. அவர் தம்பி தானே.
பல விஷயங்களை தெளிவா விளக்குனீங்க.
ம்,
நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.